தனது 48வது வயதில் மறைந்திருக்கிறார் நடிகர் டேனியல் பாலாஜி. அவர் மறைந்தாலும் நடிப்பின் மூலம் தனக்கென தனி முத்திரை பதித்தவரின் கதாபாத்திரங்கள் என்றும் நம்முடன் உறவாடி கொண்டிருக்கும். எதிரில் இருப்பதோ கமல்ஹாசன். இவருக்கோ காக்க காக்க படம் மட்டுமே அடையாளம். வெள்ளித்திரையில் பெரிய முன் அனுபவமெல்லாம் இல்லை. ஆனால் வேட்டையாடு விளையாடு படத்தில் டேனியல் பாலாஜி வரும் மொத்த ஃப்ரேம்களிலும் கமலுக்கு டஃப் கொடுத்து நடித்திருப்பார். உண்மையில் கமல் ஒரு ஃப்ரேமில் இருக்கும்போது அவரை தாண்டி தனித்து தெரிவது கடினம். ஆனால் பாலாஜி தனது நுட்பமான நடிப்பால் அமுதன் கதாபாத்திரம் மூலம் அதனை சாத்தியப்படுத்தியிருப்பார். எனக்குள்ள அடக்கி வைச்சிருந்த மிருகத்த வெளியே கொண்டு வந்தாங்க என ரத்தம் சொட்ட சொட்ட அவர் சொல்லும் ஃபிளாஷ் பேக்கில் அப்படியொரு ஆக்ரோஷம் குடிகொண்டிருக்கும். பிரஞ்ச் தாடியும் நீண்ட முடியும் வைத்துக்கொண்டு கத்தி பேசும் டோனியும் தனித்த உடல்மொழியும் சைக்கோத்தனத்துடனும் அட்டகாசம் செய்திருப்பார் டேனியல் பாலாஜி. கிளைமாக்ஸில் எங்கள விட்ரு ராகவன் விட்ரு, நான் உலகத்துலயே சிறந்த டாக்டரா வருவேன், அவன் ரெண்டாவதா வருவான் என பேசும் சிங்கிள் ஷாட் காட்சியின் இறுதியில் சாகாவரம் என பேசியிருப்பார் பாலாஜி. உண்மையில் தனது கதாபாத்திரங்களின் வழியே சாகாவரம் பெற்றிருக்கிறார். அடுத்து பொல்லாதவன் ரவி. கிஷோரின் தம்பியாக மருத்துவமனை காட்சியில் மூக்கு வரை நீளும் முடியை பரப்பிக்கொண்டு திமிரி நிற்பார். அவருக்கும் தனுஷுக்குமான ஃபேஸ் ஆஃப் காட்சிகளில் கோபத்தை விழுங்கி ஒதுங்கிப் போவார். துடிப்பான மெச்சூரிட்டி யற்ற இளம் வயது ரவுடியை தன்னுள் வரித்துக்கொண்டு முன் கோபம், சொதப்பல், இணங்கி போகாத தன்மை ஆகியவற்றால் தனது கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுத்திருப்பார். டேனியல் பாலாஜியை பொறுத்தவரை தன் எதிரில் இருக்கும் மகா நடிகர்களுக்கு டஃப் கொடுக்கும் அளவுக்கான திறமையான கலைஞன். அது கமல், தனுஷ், சூர்யா, விஜய் யாராக இருந்தாலும் அவர்களுடனான காட்சியில் தன்னை தனித்து காட்டும் வல்லமை அவரிடம் இருக்கும். வட சென்னை படத்தில் தனுஷிடம் அவர் பேசும் லைஃப்ப தொலைச்சிட்டியேடா வசனம் மீம்களுக்கான எவர்கிரீன் டெம்ப்ளேட். பிகில் படத்தில் சமாதானம் பேசும் காட்சியில் பேசிட்டு இருக்கோம் எந்திரிக்கிற உட்காருயா என வில்லத்தனத்துடன் விஜய்யை நோக்கி பேசும் இடம் கவனம் பெற்றிருக்கும். டேனியல் பாலாஜி நடிக்கும் ஃப்ரேம்களில் அவரை தாண்டி யாராலும் ஸ்கோர் செய்துவிட முடியாதபடி உடல்மொழி, ஆக்ரோஷம், வில்லத்தனத்துடன் மொத்த காட்சியையும் தன்வசப்படுத்திவிடுவார். சமூக வலைதளங்களில் பலரும் அடுத்த ரகுவரனுக்கான தகுதி வாய்ந்த நடிகர் என அவரை புகழ்ந்து வருகின்றனர். அந்த வகையில் தமிழ் சினிமா அட்டகாசமான ஒரு துணை நடிகர் ஒருவரை இன்று இழந்துவிட்டது. இருப்பினும் இன்னும் எத்தனை ஆண்டுகளானாலும் தன்னுடைய தனித்துவமான நடிப்பால் திரைகளில் வாழ்ந்து கொண்டிருப்பார் டேனியல் பாலாஜி. போய் வாருங்கள்.